ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் செமிகண்டக்டர் உற்பத்தித் துறையின் முனையமாக இந்தியா உருவெடுக்கும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு எடுத்து வரும் விரைவான நடவடிக்கைகள் குறித்தும் செமிகண்டக்டர் பயன்பாடு குறித்தும் இத்துறையில் நிபுணத்துவம் பெற்ற தனியார் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி திரு தாமோதரன் சுப்பிரமணியன் நம்மிடையே கலந்துரையாடுகிறார். வணக்கம் சார்.
குறைக்கடத்தி என்று சொல்லப்படுற செமிகண்டக்டர் என்றால் என்ன? இத சாமானிய மக்கள் புரிந்து கொள்ளும்படியா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
குறைக்கடத்தி என்ற சொல் சற்று விஞ்ஞானமாக இருக்கலாம். ஆனா இதை சுருக்கமா சொல்லணும்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு மின் கம்பி எடுத்து அதுல வந்து மின்சாரம் பாய்ச்சுனா கண்டினியூஸா அதுல போகும். குறைக்கடத்தில என்ன விசேஷம்னா நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மின்சாரத்தை செலுத்துற டெக்னாலஜி இதுல இருக்கு. அதனாலதான் இதை வந்து குறைக்கடத்தின்னு சொல்றாங்க, ஆர் செமிகண்டக்டர். இந்த டெக்னாலஜி ஆர் இந்த நுண்ணியல் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் ஃபார் நம்மளோட டிவி, செல்போன், லேப்டாப், வாகனம், இது எல்லாமே இந்த செமிகண்டக்டர் அல்லது குறைக்கடத்திலாம் இயங்குது. கணினி இதுல எல்லாம் ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா மின்சார ஓட்டத்தை வந்து நம்மளுக்கு தேவைப்படுற மாதிரி கட்டுப்படுத்தணும். உதாரணத்துக்கு மொபைல் போன்லயே பாட்டு கேட்டுட்டு இருக்கோம், அதனோட சத்தத்தை அதிகமாக்குறது குறைக்கிறது. அதே மாதிரி ஒரு கணினியில வந்து ஒரு படத்தை பார்த்துட்டு இருக்கோம், அதனோட பிரைட்னஸ் அதிகம் பண்றது கம்மி பண்றது. இந்த முக்கியமான சாதனங்கள் இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது சிலிகான். இதுதான் இந்த குறைக்கடத்தினோட அஸ்திவாரம், அடித்தளம்.
மின்னணுவியல்ல தொழில் புரட்சியை ஏற்படுத்தியுள்ள இந்த செமிகண்டக்டர் எந்தெந்த துறைகளிலெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது? இதன் முக்கியத்துவம் என்ன சார்?
அந்த காலத்துல செமிகண்டக்டர் வந்து குறிப்பிட்ட துறையில தான் வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எந்த துறை எடுத்தாலும் சரி, உதாரணத்துக்கு வாகனம் வந்து பெட்ரோலியத்துல இயங்குது, எலக்ட்ரிசிட்டினால வந்து விளக்கு இதெல்லாம் வந்து வேலை செய்யுது. பட் இப்ப இருக்கிற வாகனம் எல்லாம் பாத்தீங்கன்னா செமிகண்டக்டர் இல்லாம இயங்கவே இயங்காது. கட்டுப்பாடு, கம்யூனிகேஷன், இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலகத்தை இயக்குற ஹார்ட், அதாவது இதயம் அப்படின்னா அதுதான் செமிகண்டக்டர். சரியா சொல்லணும்னா எந்தெந்த துறைனா தொலைத்தொடர்பு, முக்கியமா மொபைல் போன், எல்லா வகையான கணினி, லேப்டாப், வாகனங்கள். இப்ப வாகனத்துல எடுத்தீங்கன்னா டெக்னாலஜி ஒரு மூவாயிரம் செமிகண்டக்டர் இருக்கு ஒரு கார்ல. ஒரு மொபைல் போன் எடுத்தா அதுல ஒரு இருநூறு செமிகண்டக்டர் இருக்கு. மருத்துவத்துறை எடுத்தீங்கன்னா மருத்துவ கருவி எல்லாமே செமிகண்டக்டர்னாலதான் இயங்குது. அடுத்தது நம்ம பாதுகாப்பு, இராணுவத்துறை, கண்காணிப்பு, இவை எல்லாமே செமிகண்டக்டர்னால இருக்கு. இன்னொரு இது என்னன்னா பல துறைங்கெல்லாம் சேர்ந்து கூட்டமைப்பா வேலை செய்யுது. உதாரணத்துக்கு எடுத்தோம்னா இப்போ நம்மளுடைய சமீபத்துல நடந்த ராணுவ ஆபரேஷன் சிந்தூர், நீங்க இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. செயற்கைக்கோள், ராக்கெட் சிஸ்டம் மற்றும் தரைவழி டேங்க் எல்லாமே சேர்ந்து பங்களிக்கிற டெக்னாலஜி. செமிகண்டக்டர் இல்லைன்னா இதெல்லாம் பாசிபிள் இல்லை. இன்னைக்கு இருக்கிற தொழில் வளர்ச்சிக்கு செமிகண்டக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த காலத்துல வந்து பெட்ரோலியம் எப்படி இருந்துச்சோ அது மாதிரி இன்னைக்கு வந்து செமிகண்டக்டர்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார் நீங்க சொல்ற பல விஷயங்கள். அதோட இப்போ நம்ம அன்றாட வாழ்வுல இந்த செமிகண்டக்டர் எவ்வாறெல்லாம் பங்களிக்குது?
ரொம்ப நல்ல கேள்வி. ஒரு சாதாரண குடும்பத்துல அந்த காலத்துல நம்ம சமையல் செய்யணும்னா விறகு அடுப்பு, பாத்திரம். இந்த நவீன காலத்துல பிரஷர் குக்கர் இல்லாத வீடே இல்லை. அது போலதான் செமிகண்டக்டர். நீங்க எந்த ஒரு மின்னணு சாதனத்தை எடுத்தாலும் அதுக்குள்ளார செமிகண்டக்டர் இருக்கும். ஒரு சாதாரண இயர்போன் எடுத்துக்கோங்க, அதுக்குள்ளார பத்து செமிகண்டக்டர் இருக்கு. சோ அதனால அன்றாட வாழ்வுல வந்து இப்ப மக்களுக்கே தெரியுது, நம்ம உபயோகப்படுத்துற அன்றாட மின்னணு சாதனம் அதனோட அளவு குறைஞ்சிட்டே வருது. அந்த காலத்துல நம்ம வால்வு ரேடியோ வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப பெருசா இருக்கும், ஒரு டேபிள் அளவுக்கு இருக்கும், அதிக மின்சாரத்தை எடுக்கும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது டிரான்சிஸ்டரா மாறிச்சு. இன்னைக்கு வந்து கை அடக்கத்துல வந்துருச்சு. நம்ம பேசிட்டு இருக்கிற செல்போன்ல பல ஃபங்க்ஷன்ஸ், அதாவது உபயோகங்கள், தொலைபேசியா யூஸ் பண்றோம், கணினியா யூஸ் பண்றோம். அதுக்கு இல்லாம கம்ப்யூட்டேஷன், ரொம்ப பெரிய கணக்கு கூட அதுல செய்யலாம். அதே ஹெட்போன், டிவி, கை கடிகாரம், ஸ்மார்ட் வாட்ச்னு சொல்றது, டைப்ரைட்டர், ஏசி, ரிமோட். சோ அன்றாட வாழ்க்கையில நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சின்ன குழந்தை கூட ரிமோட்டை உபயோகப்படுத்தும், மொபைல் போன் யூஸ் பண்ணும். சோ வருங்காலத்துல இதெல்லாம் இல்லாம நம்மளால இயங்கவே முடியாது. அந்த காலத்துல வந்து அது வந்து ஒரு லக்ஸுரின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த காலத்துல வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப அத்தியாவசியமான உபயோகம். செமிகண்டக்டர் தான் இந்த காலத்துல நம்ம அன்றாட வாழ்வின் இதயம்.
இப்ப வந்து ஒரு சில நாடுகள் மட்டும்தான் அந்த செமிகண்டக்டர் உற்பத்தியில ஈடுபட்டு இருக்கதை நம்ம பாக்குறோம். அந்த நாடுகள்கிட்ட இருந்து நம்ம செமிகண்டக்டரை இறக்குமதி செஞ்சுட்டு இருந்தோம்.
உம்
கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்தியா பெற்றுள்ள மாற்றம் என்ன சார்?
முன்பு இந்தியா செமிகண்டக்டர் உற்பத்தியில் ஒட்டுமொத்தமாக வெளிநாடுகளிலிருந்தே இறக்குமதி செய்து கொண்டிருந்தது. அந்த சமயத்துல வந்து நம்மளுடைய குறிக்கோள் வேறு துறைகளில் இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் சாஃப்ட்வேர் உற்பத்தி, வாகனங்கள். சோ ஒவ்வொரு பத்து ஆண்டுகளா இந்தியா வந்து பல சாதனைகளை செஞ்சு வந்துட்டு இருந்துச்சு. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா செமிகண்டக்டர் வந்து ரொம்ப சின்னதா இருக்கு, விலை குறைவு, நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு வாங்கிட்டு இருந்தோம். கடந்த இருபது ஆண்டுகள்ல பல பத்தாண்டு திட்டத்துக்கு அப்புறம் முந்தைய ப்ராஜெக்ட் எல்லாமே வெற்றிகரமா இயக்கி இந்தியாவை வந்து one of the top five கண்ட்ரிஸா ஆகிறதுக்கு நம்ம தயாராயிட்டு இருக்கோம். இந்த சமயத்துலதான் வந்து செமிகண்டக்டர் அதனோட முக்கியத்துவத்தை தெரிய ஆரம்பிச்சது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கோவிட் டைம்ல உலகமே ஸ்தம்பித்து போச்சு. திரும்ப எல்லாமே இயல்பு நிலைக்கு வர்றப்போ நம்மளால உற்பத்தியை வந்து பழைய மாதிரி செய்ய முடியல. என்னன்னு பாத்தீங்கன்னா பல செமிகண்டக்டர் அதனுடைய சைஸ் ஆர் விலை ரொம்ப குறைவா இருந்தாலும் நம்மளுக்கு அது கிடைக்கல. அதை வந்து மொத்தமா நிறுத்தி திருப்பி ஆரம்பிக்கிறப்போ இந்தியாவுக்கு வந்து ப்ரையாரிட்டி இல்லை. அந்த சமயத்துல தான் நம்மளோட பாரத பிரதமர் நாம் ஏன் இந்த மாதிரி செமிகண்டக்டர் சார்ந்த உற்பத்தியை வளர்க்க கூடாது அப்படின்ட்டு எழுபத்தாறாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்து ஒரு புதிய திட்டத்தை தொடங்கினார். இது வந்து மேக் இன் இந்தியா முதல்ல இருக்கு. அதாவது உற்பத்தியை வந்து இந்தியாவிலேயே நூறு சதவிகிதம் செய்யறது. இதற்கு உறுதுணையா இருக்கிறதுக்கு தனியாக டிஜிட்டல் இந்தியா செமிகண்டக்டர் மற்றும் எலக்ட்ரானிக் உற்பத்தி திறனை ரொம்ப மும்முரமா உற்பத்தி வளர்க்கணும்ட்டு திட்டங்கள் தொடங்க ஆரம்பிச்சது. இந்த நான்கு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதுதான் வந்து பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வை. இந்த செமிகண்டக்டர் உற்பத்தி எப்படி அந்த மற்ற நாடுகள் ஆரம்பிச்சதுன்னா, அவங்க எல்லாம் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரியான திட்டங்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சு அதுல நல்ல அனுபவம் பெற்று, குறிப்பா சொல்லணும்னா அமெரிக்கா, தென்கொரியா, தைவான் இந்த நாடுகள் தான் இதுல முன்னணியில் இருக்காங்க. இந்தியாவோட திட்டம் என்னன்னா, அவங்க நாற்பது ஆண்டுகள் கடந்து இந்த ஒரு நல்ல நிலையில் இருக்கும் வளர்ச்சியை இந்தியா பத்து ஆண்டுகளில் சில டொமைன்ஸ் சொல்லுவாங்க, அதாவது எல்இடின்னு சொல்றது, செமிகண்டக்டர் ஃபார் பவர் எலக்ட்ரானிக்ஸ், நம்மளுடைய இப்ப கணினி அந்த மாதிரி இதுல இருக்கிற செமிகண்டக்டர்ஸ் வந்து ரொம்பவும் திறமை வாய்ந்தவை, இதுக்கு ரொம்ப செலவாகும் டிசைன், அதுக்கப்புறம் அதை தயாரிக்கிற தொழிற்சாலை, இதெல்லாம் வந்து ரொம்ப பல மில்லியன் பில்லியன்ஸ் செலவாகும். பட் இந்தியா ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு திட்டங்களை தொடங்கியாச்சு. சோ இதுதான் வந்து கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியா முதல் படி எடுத்து ரொம்பவும் வெற்றிகரமா இந்த திட்டங்களை செயல்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முற்றிலும் தயாரிக்கப்பட்ட செமிகண்டக்டர்ஸ் இந்தியாவிலேயே கிடைக்கும் மற்றும் இந்த செமிகண்டக்டர்ஸ் இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது.
மிக விரைவா உள்நாட்டு உற்பத்தியை நம்ம ஈடுபட்டு நிறைவேற்ற போறோம் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை சொன்னீங்க சார். அடுத்ததா இந்தியாவின் சுயசார்பு தன்மையை வலுப்படுத்தும் வகையில பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையில செமிகண்டக்டர் உற்பத்தி ஆலைகளை உருவாக்கிட்டு இருக்கிற முக்கியத்துவம் குறித்து சொல்லுங்க சார்.
பிரதமர் மோடி அவருடைய தொலைநோக்கு பார்வை உலக அரங்கில் எல்லாராலையும் பாராட்டப்பட்டது. முதல் பாயிண்ட் என்னன்னா, இந்தியாவில் உற்பத்தி செய், உலக நாடுகளில் போட்டியிடு, அதாவது மேக் லோக்கல் கம்பீட் குளோபல். இது ரொம்ப ஒரு கடினமான சேலஞ்ச் ஆர் திட்டம். ஏன் அதை சொல்றாருன்னா, செமிகண்டக்டர் உற்பத்தி என்பது ஒரு நாட்டின் சுய நிறைவு. இதை நம்ம கண்கூட பாக்குறோம். உலகத்திலேயே ஒரே ஒரு உற்பத்தி சாலை டிஎஸ்எம்சின்னு சொல்றது, தைவான் செமிகண்டக்டர் மேனுபேக்சரிங் கம்பெனி. அவங்க மாத்திரம் இன்னைக்கு எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலான செமிகண்டக்டர் ஒரே ஒரு கம்பெனி சப்ளை பண்றாங்க. சோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கணக்கெடுப்பு. சோ நம்ம ஏன் அது மாதிரி செய்யக்கூடாது இந்தியாவில்? அவருடைய கனவு என்னன்னா, செமிகண்டக்டர் உற்பத்தி கண்டிப்பாக ஒரு நாட்டின் தொழில்நுட்ப சுய நிறைவு. அதே சமயம் இது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம், தேசிய பாதுகாப்பு, பொருளாதார வலிமை. இந்த மூன்று கண்ணோட்டம் கண்டிப்பாக இந்தியாவின் பொருளாதார வலிமை மற்றும் அடித்தளம். இன்னொன்னு என்னன்னா, அந்த காலத்துல semiconductor it's a open market, யார் வேணாலும் வாங்கலாம். ஆனா அதனோட பொருளாதார வலிமை எந்த நாடு அதை தயாரிக்குதோ அவங்களுக்கு தான் போய் சேரும். நாடுகள் வந்து ஃபார் உதாரணத்துக்கு இந்தியாவே எடுத்துக்கோங்களேன், நம்மளுக்கு தான் வந்து செமிகண்டக்டர் குறைவான விலையில கிடைக்குது, நம்ம வந்து அதை வாங்கிட்டே இருக்கோம். ஆனா ஒவ்வொரு ரூபாயும் நம்ம செலுத்துறப்போ அவங்களுடைய இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிக்கு அட்லீஸ்ட் ஒரு இருபது சதவிகிதம் சேர்ந்து கொண்டே இருக்குது. இந்த முப்பது வருஷத்துல அவங்க இத வந்து ரொம்ப வளர்ச்சி, ப்ராஃபிட், இது எல்லாமே அவங்களுக்கு போய் சேருது. இதனால அந்தந்த நாடுகளின் பாதுகாப்பு, பொருளாதாரம் ரொம்ப நல்லா இருக்கு. எனவே ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, better late than never. India தனக்குத்தானே உற்பத்தி செய்யும் நிலைமைக்கு கட்டாயம் வந்துவிட்டது. இது ஒரு அடையாளம் மற்றும் மாற்று வளர்ச்சின்னே சொல்லலாம். சோ எல்லா பாயிண்டையும் நம்ம சேர்த்தணும்னா நம்மளுடைய பிரதமரோட தொலைநோக்கு பார்வை, குறிப்பாக செமிகண்டக்டர்ஸ் ரொம்ப முக்கியமான அம்சம். அவர் இதற்காக தனியாக பல திட்டங்களை தீட்டியுள்ளார். இதை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அரசின் திட்டமாக இந்தியா முழுக்க எந்தவித பாரபட்சமும் இல்லாம பல மாநிலங்களில் பல திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியுள்ளார்கள். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் செமிகண்டக்டர் உற்பத்தி அதற்கான திட்டங்கள் பல நாடுகளில் முன்வைத்து பேசப்படுகிறது. இந்தியா தனக்குத்தானே உற்பத்தி செய்யும் நிலைக்கு வருவதற்கான அடையாளம்.
செமிகண்டக்டர் உற்பத்தியில இந்தியாவின் முக்கிய இலக்குகள்ல என்னென்ன நிர்ணயிச்சு அவங்க செயல்பட்டு இருக்காங்க?
அதாவது செமிகண்டக்டர் வளர்ச்சி என்பது ரொம்ப சாதாரணமானதல்ல, பல வருடங்கள் தேவைப்படும் இதற்கு. குறிப்பா சொல்லணும்னா குறுகிய காலத்தில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த திட்டங்கள் ஆரம்பிச்சது. முதல் ஐந்தாண்டில் இந்தியாவின் செமிகண்டக்டர் சந்தை அமெரிக்க டாலர் அறுபத்தி மூணு பில்லியனாக வளர்க்கிறது. இதுல என்னன்னா, செமிகண்டக்டர் தயாரிக்கிறதுல பல ஸ்டேஜஸ் சொல்லுவாங்க. அதுல பாதி எடுத்தா கூட போதும், உலக சந்தையில இந்த இலக்கை நம்ம சாதாரணமா அடைஞ்சிடலாம். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, உலக அளவில் அஞ்சாவது பெரிய உற்பத்தியாளராக மாறுறது. இது செமிகண்டக்டர்ல மாத்திரம் இல்ல, பல தொழில்நுட்பத்துல அதற்கு கூட செமிகண்டக்டரையும் சேர்த்தி உலக அளவில் அஞ்சாவது பெரிய உற்பத்தியாளராக மாறுறது. மூணாவது என்னன்னா, இருபதுக்கும் மேற்பட்ட புதிய தொழிற்சாலை மற்றும் தொழில்நுட்பம், டிசைன் இதெல்லாம் செய்யறது. உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் சொல்லணும்னா, நம்ம இது வரைக்கும் உற்பத்தி தான் செய்யல, ஆனா நம்ம இந்திய பொறியாளர்கள் உலக அளவுல இருபத்தஞ்சு சதவீதம் இந்தியர்கள் தான் செமிகண்டக்டர் டிசைன்ல இருக்காங்க. இது இன்றோ நேற்றோ அல்ல, கடந்த இருபது வருடமாக இந்த திட்டத்தினால இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் நம்மளுடைய பங்களிப்பு மென்மேலும் அதிகரிக்க போகுது. அதாவது நம்மளுக்கு ஆல்ரெடி இதை எப்படி டிசைன் பண்றது நம்மளுக்கு இருக்கு. உலகத்துல இருக்கிற பல செமிகண்டக்டர் கம்பெனி, உதாரணத்துக்கு சொல்லணும்னா என்விடியா, இன்டெல் இந்த நிறுவனங்கள் இல்லாம எந்த கம்ப்யூட்டரும் ஒர்க் ஆகாது. அவங்க எல்லாம் ஆல்ரெடி இந்தியால வந்து அவங்களோட டிசைன் சென்டர்ஸ், குளோபல் கெப்பாசிட்டி சென்டர்னு சொல்லுவாங்க. பல ஆயிரம் பொறியாளர்கள் இதுல வேலை செய்யறாங்க. நாலாவது என்னன்னா, இந்த திட்டங்கள்னால எண்பத்தி அஞ்சாயிரம் புதிய வேலை வாய்ப்புகள் எல்லா மாநிலத்தில எல்லா தொழிற்சாலையும் செமிகண்டக்டருக்காக நிறுவப்பட்டதுல உருவாக்குவது. கடைசியாக இவையெல்லாம் இருக்கும்போது இந்தியாவை சிப் டிசைன் ஹப், அதாவது சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, இந்தியாவை மாத்துறது. பல பல இலக்குகள் இருக்கு. அதுல வந்து நான் வந்து இந்த அஞ்சு இலக்கும் ரொம்ப முக்கியமானதா கருதுறேன்.
அப்போ இறக்குமதி நம்ம செய்யறதையும் அவங்க குறைக்கணும், அதை நிறுத்தணுங்கிற அந்த நோக்கமும் இருக்குல்ல சார்?
நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா இந்த செமிகண்டக்டர் தொழில் உற்பத்தி மையங்களை வந்து நிறுவுறோமோ அந்த அளவுக்கு நம்ம லோக்கல் ப்ரொடக்ஷன் சொல்றது நம்மளுடைய இலக்கு ரொம்ப கடினமானது. முப்பது வருட வளர்ச்சி நம்ம பத்து வருஷத்துல செய்ய முயற்சிக்கிறோம். இது கட்டாயம் நடைபெறும்.
நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் இரண்டாவது பகுதியினை வரும் வெள்ளிக்கிழமை இதே நிகழ்ச்சியில் கேட்கலாம்.